இறைவன் மிகப்பெரியவன். இந்த ரமலான்ல நம்ம ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்துறோம். உம்மு அமாரா கைப்பொருள் உதவி திட்டம் அப்படின்னு. உம்மு அமாரா அவர்களுக்கும் கைப்பொருள் அப்படிங்கிறதுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது வரலாறு தெரிந்த நம்ம எல்லாருக்கும் தெரியும். நிச்சயமாக உம்மு அமாரா சொர்க்கத்திற்கு செல்வதற்கு முன் உம்மு அமாராவின் கை சொர்க்கத்திற்கு சென்றது அப்படிங்கிற வரலாறு. இன்றைக்கு நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இங்க வந்து தள்ளு வண்டி செய்து கொடுக்கக்கூடிய ஒரு கடை. ஒரு பெண்மணி, ஒரு கடினப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்மணி தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் படிக்க வச்சு கிராஜுவேட் ஆகி மாவு அரைத்து விற்று வடை போட்டு அப்படிங்கிற இடத்துல இருந்து பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய, பல காலமாக துன்பத்தை மட்டுமே சந்தித்து அதன் வழியாக தன்னுடைய பிள்ளைகளை, குடும்பத்தை எப்படியாவது காப்பாத்திரணும் ஹலாலா போராடி கொண்டிருக்க ஒரு பெண்மணிக்கு இந்த பணியை செஞ்சு கொடுக்க நம்ம நியத்து வச்சிருக்கோம். நமக்கு நிச்சயமாக இந்த விடயங்கள்ல நமக்கு கடமை இருக்கிறது. இந்த காணொளியோடு இணைப்பில் இருக்க எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த தள்ளுவண்டி பொறுப்புல நீங்களும் பங்கேற்பு செய்யுங்க. ஒரு வண்டிக்கு 45,000, 42,000ல இருந்து 45,000 வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், நமக்கு இதில் கடமை இருக்கிறது. நாம் இணைந்து இந்த பணிகளை செஞ்சு கொடுப்போம். இங்க யாரும் தனியாட்கள் இல்லை அப்படிங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணுவோம். இறைவன் மிகப்பெரிய கூலியை நமக்கு தருவான்.